Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, LalSalaam படம் நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி சார் கெஸ்ட் ரோல் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை ஐஸ்வர்யா Rajinikanth டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ கிடச்சிருங்க. ஒரு பக்கம் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து படம் வந்து சுமாராக தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் படத்தில் நல்ல கருத்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ இந்த படத்துக்கு கிடச்சிருக்குது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு விமர்சனன்ற பேரில் சில விமர்சன புலிகள் இருக்காங்களே, அதாவது எங்கள் யூடியூப்ல வந்து நான் தான் வந்து ரிவ்யூ பண்ணல பெரிய புலி நினச்சிட்டு சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அவனுக்கு போடுற வீடியோக்கு நல்ல வியூஸும் வரும். ஸோ அதில் வந்து சில பேர் வந்து மனசுக்குள்ளே வன்மத்தை வச்சுக்கிட்டு இந்த படத்தை ரிவ்யூ பண்ணிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதை யாரும் சொல்ல உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். Blue sattai maran அப்புறம் பாண்டா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல. ஸோ இவனுக்கு வந்து அந்த படத்தை வந்து எப்படி வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு ரிவ்யூ பண்ணிருக்கானுங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவனுங்க வீடியோ நம்ம பார்க்குறதே கிடையாது எப்பவுமே. ஆனால் இவனுக்கு பண்ண இந்த ரிவ்யூ வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து சென்ட் பண்ணி, ப்ரோ அந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் ரீப்ளை கொடுங்க அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து வீடியோ பார்த்தோம். ஸோ பார்த்தும்போது தெரிஞ்சது அவங்க எந்த அளவுக்கு பேசியிருக்காங்க அப்படின்றது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாண்டா வந்து லாஸ்ட்டில் வருவோம், அவனை வந்து அப்படி லாஸ்ட்டில் வச்சுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம Blue sattai maran இருக்கார்ல, ஸோ அவர் என்ன சொல்லிருக்காரு அந்த படத்துக்கு அப்படி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து 8 நிமிஷத்துக்கு பண்ணிருக்காரு. அதாவது 8 நிமிஷத்துக்கு இந்த படத்தை ரிவ்யூ பண்ணிருக்காரு. இதில் வந்து ஃபஸ்ட்டு 3 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அரைஜான் வயிற்றுக்காக கண்ட கண்ட ப்ராடக்ட்லாம் வித்துட்டு இருக்காரு, ஓகேவா? ஸோ அந்த 3 நிமிஷம் அதில் முடிஞ்சு போச்சு. மொத்தம் 8 நிமிஷம் ரிவ்யூவில் வந்து 3 நிமிஷம் வந்து கண்ட கண்ட ப்ராடக்ட்லாம் வித்துட்டு இருக்காரு. அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் 1 நிமிஷத்துக்கு நம்ம படத்துக்கு கதைக்கு வர்றாரு. அதாவது படத்துல கதையை அப்படியே சொல்றாரு. இந்த படத்துல வந்து என்னெல்லாம் இருக்குது, யார் நடிச்சிருக்கா, என்ன படம், என்ன கதை அப்படின்ற மாதிரி அப்படியே சொல்றாரு, ஓகேவா? ஸோ அது அப்படியே விட்டுருங்க. மீதி இருக்க 4 நிமிஷம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேருந்து வன்மம் மட்டுமே இருந்த ஒரு ரிவ்யூங்க அது. அதாவது ரஜினி சார் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு பிடிக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இந்த மூஞ்சியை வந்து காட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூல வந்து அவ்வளோ வந்து மனசுக்குள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு அவ்வளோ கக்கியிருக்கான் அந்த விஷப்பைய. ஸோ அவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி சொல்லி முடிச்ச அப்புறம் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தில் மேக்கிங் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றான். அதாவது இவன் யாருன்னு தெரியும்னா உங்களுக்கு, ஆன்டி இண்டியன் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசர் வந்து பிச்சை எடுக்காத அளவுக்கு மாற்றின ஒரு டைரக்டர் தான் இவன். ஸோ இவன் வந்து LalSalaam படத்தில் வந்து மேக்கிங் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ நீங்கள் வந்து சொல்லக்கூடாது, இப்போ LalSalaam வந்து பட்ஜெட் வந்து எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, அவன் ஆன்டி இண்டியன் வந்து கம்மி பட்ஜெட், என்னங்க கம்பேர் பண்ணி சொல்றது. இங்கே வந்து 5000 ரூபாய்க்கு வந்து நல்ல ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதில் டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணி இன்றைக்கி சினிமாவில் கலக்கிட்டு இருக்க ஒரு டைரக்டர் தான் கார்த்திக் சுப்புராஜ், ஓகேவா? ஸோ வந்து அந்தளவுக்கு வந்து 5000 ரூபாய்க்கு அமௌண்ட் இருந்தாலே ஒரு நல்ல ஷார்ட் ஃபிலிம் நல்லா சூப்பராக மேக்கிங் எடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்சத்துக்கு செலவு பண்ணி ஆன்டி இண்டியன் ஒரு குப்பையை எடுத்து அந்த அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ணான். ஸோ இவன் வந்து LalSalaam படத்தில் மேக்கிங் நல்லா அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதை விட்டுருங்க, மேக்கிங் நல்லா ஒரு ரிவ்யூ பண்ணும்போது சொல்கிற குரலாம் ஓகே, அது நின்றுப்படும். அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறான் என்னன்னா, சில படங்கள் வந்து வெளியாகி ஃப்ளாப் ஆகும். ஆனால் இந்த படம் வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடியே ஃப்ளாப் ஆயிடுச்சு. அது எப்படி நமக்கு தெரியல.
எப்படி ஒரு படம் வெளியாகிறது முன்னாடியே ஃப்ளாப் ஆகும் அப்படின்னா, இவன் என்ன நினச்சிட்டு இருக்கானா, இவருடைய ஆன்டி இந்தியா படம் வந்துச்சுல, அது வந்து ஒரு ஷோ தான் ஓடிச்சு. அந்த ஒரு ஷோ ஓடினாலே படம் ஃப்ளாப்னு தெரிஞ்சு போச்சு. படத்தை வந்து அடுத்த ஷோ தேட்டர் தூக்கிட்டாங்க. அந்த ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரில் வேலை செஞ்ச அந்த கேன்டீனில் வந்து சம்சா வைக்கிறவங்க, பஞ்சு மிட்டாய் வைக்கிறவங்க, ஸோ இவங்களை வந்து கட்டி போட்டு சேரில் கட்டி போட்டு இந்த படத்தை பாருங்க, ஒரு ஷோ வச்சோம் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்கள வற்புறுத்தி பார்க்க வச்சிருந்த ஒரு ஷோ ஆன்டி இண்டியனை. ஸோ அந்த ஒரு ஷோலேருந்து படம் தூக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி லால் சலாம் தூக்கிட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரே நாள் கூட அந்த முடியல அந்த படத்தில். ஸோ அதுக்குள்ள இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஃப்ளாப் ஆகிறது என்ன காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் தடுக்கிறாங்க. ஸோ வந்து அவன் வந்து இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு நம்பிட்டு இருக்கான்ல. ஸோ அதுக்கு வந்து என்ன ரீசன் அவன் சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ரஜினி சங்கி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பல வருஷமாக அவர் வந்து அரசியலுக்கு வர வர சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு, அதனால பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அது மேலே வெறுப்பு இருக்குது. டேய் விளக்கண்ண, நீ ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்ண வந்திருக்கிற, ஃபஸ்ட்டு 3 நிமிஷத்துக்கு வந்து கண்ட கண்ட ப்ராடக்ட்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு அதை விட்டுரு, அதுக்கப்புறம் ரிவ்யூ வந்துட்டல, இந்த படம் எப்படி இருக்குது, படத்தில் கதை என்னன்னு சொல்லிட்டேன், ஓகே. ஸோ அந்த படத்தில் சாங்ஸ் எப்படி இருக்குது, பிஜிஎம் எப்படி இருக்குது, எப்படி யார் ஆக்ட் பண்ணுறாங்க, அந்த படத்தில் வந்து ஒளிப்பதிவு எப்படி இருக்குது, ஸோ அதுதான் அந்த ஒரு ரிவ்யூ இருக்காது. நீ அதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லிட்டு அடுத்த 4 நிமிஷத்துக்கு ரஜினி சங்கி, அவர் ஏன் அரசியலுக்கு வரல, அவர் வந்து ஃபேன்ஸை ஏமாத்திட்டாரு, இதெல்லாம் உன்னை வச்சு கேட்டாங்களா? அவங்க ஃபேன்ஸே அவரை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து அரசியலுக்கு வரலன்னு சொன்ன அப்புறம் ஜெயிலில் வந்து ஒரு தாறுமாறு மெகா பிளாக் பஸ்டர் தமிழ்நாடே கொண்டாடிச்சு, உலகமே கொண்டாடிச்சு. ஸோ உலக மக்களே பார்த்தீங்கன்னா, அந்த உலக தமிழ் மக்களே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொண்டாடுறாங்க அந்த அறிவிப்பு பின்னர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நாயே நீ ஏன் என்ன அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற? அவர் அரசியலுக்கு வந்தா என்ன, வராட்டி உன்னுடைய கூந்தலுக்கு என்ன, ஓகேவா? ஸோ வந்து இதெல்லாம் நம்ம சொல்ல வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து தீவிர சங்கியாக இருந்தார், கிட்டத்தட்ட 30 வருஷமாக சங்கியாக இருந்தார். ஸோ அதனால் மக்களுக்கு வந்து இந்த படத்தை வந்துட்டு கேரக்டர் பண்ணுறது வந்து மக்களுக்கு வந்து டவுட் வந்துருச்சு அப்படின்றான். டேய் அவர் சங்கியாக இருந்தால் என்னடா இப்போ, அவர் சாமி கும்பிட்டா சங்கின்னு சொல்கிற, ஸோ சங்கியாக இருந்தால் என்னப்ப, என்ன ப்ராப்ளம் உனக்கு? அவர் ஆன்மீக நம்பிக்கை, அவர் சாமி கும்பிட்றாரு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா மூடிட்டு சும்மா இரு. இதுக்கு அந்த உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் சங்கி சங்கி சொல்லிட்டு என்ன சம்மந்தம் இருக்குது? அவருடைய ஆன்மீக நம்பிக்கை அவ்வளோதான், அது வந்து சாமி கும்பிட்றாரு. அதே ரஜினி தான் அந்த 30 வருஷத்துக்குள்ள பாட்ஷான்னு ஒரு படத்தில் ஒரு இஸ்லாமியராக நடித்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு, ஓகேவா? ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து எல்லா மதத்தையும் கடந்தவர் தான் ரஜினி சார். ஸோ அது மக்களும் அவர் வந்து அக்செப்ட் பண்ணி தான் படத்தை பார்க்குறாங்க. நீ மட்டும் தான் பிடிச்சிக்கிட்டு இன்னும் 30 வருஷமா வந்து சங்கியாக இருந்தார், அதெல்லாம் அந்த படத்தை வந்து மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, அவர் இஸ்லாமா அடிச்சதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னால் மூஞ்சில காரி தூக்கு பண்ணிட்டாங்க ராஜும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறான், என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ராமர் கோயிலுக்கு போயிட்டு இந்த ரஜினி, டேய் நீ பண்ணுறது LalSalaam review, அவர் ராமர் கோயிலுக்கு போனான்னா எந்த கோயிலுக்கு போனால் உனக்கு என்ன, உன் ஹேருக்கு என்ன, எதனா கேட்டுருப்பான் அசிங்கமாக நம்ம வாயில் வந்துடும் உங்களுக்கு நம்மளுக்கு. அந்த அளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி பேசுகிறோம். ஸோ அவர் ராமர் கோயிலுக்கு போனால் உன்னுடைய எதுக்கு என்ன அப்போ? அவருடைய நம்பிக்கை தான் சொல்கிறல, அவரோட நம்பிக்கை அவர் விட்டுடா, அதான் சொல்கிறான் அவன். ராமர் கோயிலுக்கு போகிறது வந்து அவருடைய நம்பிக்கையை அதை விட்டுறலாம். ஆனால் வந்து அவர் வந்து சாமியார் காலெலாம் வந்தாருன்னா அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு, அதுக்கு என்ன ரீசன் அவர் சொல்லிட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீடத்தின் அதிபதி தான் அந்த முதலமைச்சர் அவர். ஸோ அவர் வந்து ஆன்மீகத்தில் நம்புறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீடத்தின் அதிபதி வந்து காலில் ஆசீர்வாதம் வந்து வழக்கம், ஓகேங்களா? ஸோ வந்து இதெல்லாம் வந்து சர்வ சாதாரண விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு மண்ணும் தெரியாது, நீ எதுக்கு தேவையில்லாம ஆன்மீகத்துக்குள்ள வர? உனக்கு ஒரு இடமும் தெரியாதுல்ல, மூடிட்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே நீ. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சொல்கிறாங்க லாஸ்ட்டில், இந்த படத்தில் வந்து விளையாட்டுக்குள்ள வந்து மதத்தை கலக்காதீங்கன்னு ரஜினி சொல்கிறாரு. ஆனால் வந்து வேர்ல்டு கப் மேட்ச் அப்போ வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து கிரவுண்டில் வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வந்து ஒரு பெரிய பிரச்சனை உண்டாக்குனாங்க. ஸோ அப்போ வந்து மதத்தை கலந்து வந்து ரஜினி வந்து வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. எல்லாரும் வாய்ஸ் கொடுத்தாங்க, ரஜினி வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. ஸோ அப்போலாம் எங்கே போனார் இவர்? இப்போ வந்து காசுக்காக பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்குள்ளே மதத்தை கலக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறான். ஸோ நம்ம பதில் பார்த்தீங்கன்னா, ஓகேப்பா ஜெய் ஸ்ரீராம் கத்துனது தப்பு, ஸோ ஓகே விட்டுரு. அதே India Pakistan match world cup match துபாயில் நடந்துச்சு, ஓகேவா? ஸோ அந்த மேட்ச்சில் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒரு 150+ அடித்தாங்க. அடிச்சதுக்கப்புறம் அந்த ரெண்டை பார்த்தீங்கன்னா வந்து சேசிங் பண்ணாங்க பாகிஸ்தான் பிளேயர்ஸு, ரிஸ்வானும் பாபர் அசாமும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து விக்கெட் இழப்பின்றி 10 விக்கெட்டில் இந்தியா ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த கிரிக்கெட் பிளேயர் ரிஸ்வான் வந்து ஸ்டேடியத்தில் நமாஸ் பண்ணுவார், ஓகேவா? ஸ்டேடியத்துக்குள்ளே நமாஸ் பண்ணுவார். நீ வந்து விளையாட்டுக்குள்ளே மதத்தை கலக்கான்னு சொல்லணும். நீ அப்போ நீ கொஞ்சம் வாயை திறந்தியா நீ? அதுதான் ஜெய் ஸ்ரீராம் அந்த வந்து பேசினாங்கன்னு சொல்கிறல. அப்போது நம்ம அந்த ரிஸ்வான் வந்து ஸ்டேடியத்துக்குள்ளே நமாஸ் பண்ணதுக்கு யாராச்சும் வாய்ஸ் கொடுத்தாங்களா? ஓகேவா? நான் வந்து தப்பு சொல்ல, அது அவருடைய நம்பிக்கையை அவர் பண்ணுறாரு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அப்போது விளையாட்டுக்குள்ளே மதத்தை கொண்டு வராதீங்கன்னு எவனையும் சொன்னானா, அதே பாகிஸ்தான் முன்னாள் பிளேயர் வாக்கர் அனீஸ் வந்து அந்த பாகிஸ்தானுடைய செய்தியாளர் சந்திப்பு வந்து சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு பாருங்கன்னா, ரிஸ்வானை வந்து இந்தியாவை ஜெயிச்சதுக்கப்புறம் ஸ்டேடியத்தில் நமாஸ் பண்ணது வந்து ஒரு பெரிய சம்பவம், இது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ரேஞ்சுக்கு வந்து அது பில்டப் பண்ணி ஸ்லாகத்தி பேசுவாப்புல.
रिजवान जिस सेंसिबल तरीके से, जिस अग्रेसिवनेस भी थी, जिस तरीके, और सबसे अच्छी बात जो रिजवान ने की कि फिर उसने माशाल्लाह उसने ग्राउंड में खड़े होकर नमाज पढ़ी, जो कि हिंदुओं के बीच में खड़े होकर। So that was really something very very special for me.
So வந்து பாகிஸ்தான் பேச நினச்சிட்டு இருக்கானுங்க, இந்தியாவை வின் பண்ணிட்டு ஸ்டேடியத்தில் நமாஸ் பண்ணது இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு இழுக்கு, பெரிய அவமானமாக நாங்கள் கருதுறோம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் பிளேயர்ஸு மார்த்தட்டி செஞ்ச வேலை அது. ஸோ அன்னைக்கு எல்லாரும் மூடிட்டு சும்மா இருந்து இன்னைக்கு வந்து ஒரு ஃபேன்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து பிளேயர்ஸ், நம்ம இந்தியன் டீம் பிளேயர்ஸ் யாரும் பண்ணவே இல்லை, ஃபேன்ஸு அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க அசிங்கப்படுறாங்க, துபாய் கிரவுண்டில் ஃபேன்ஸு அசிங்கப்பட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு அவங்க ஜெய் ஸ்ரீராம் கத்துனா எந்த தப்பும் கிடையாது, ஓகேவா? ஸோ இது உனக்கு பிடிக்கலன்னா நீ மூடிட்டு சும்மா இருக்கணும். நீ வந்து நியாயமாக நடுநிலையாக இருக்கணும்னா நீ அன்னைக்கு கேள்வி கேட்டணும். இன்றைக்கி நீ ரஜினி சார் கேட்கல, ஏன் வந்து ஒரு கோல் கொடுன்னு கேட்கல, அதே மாதிரி அன்னைக்கு கேட்டணும். ரிஸ்வான் எதுக்காக வந்து நமாஸ் பண்ணாரு ஸ்டேடியத்துக்குள்ள அப்படின்ற மாதிரி அன்னைக்கு எவனுமே கேட்கவே இல்லை. இன்னைக்கு வந்து ஃபேன்ஸாக வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துனாங்க, அதுக்கு வந்து ரஜினி வந்து வாய்ஸே கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து படத்தில் பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்குள்ளே வந்து மதத்தை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது சொல்லுங்க? கொஞ்சமாச்சும் மண்டையில் மூளை இருக்கணும். ஸோ அவன் தான் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி பேசுவான். சொல்லப்போனால் வந்து இந்திய கிரிக்கெட் பிளேயர் முகமது ஷமி யார்? நாயா யாரா முகமது ஷமி யார்? அவர் சொல்றாரு இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. புரியுதா? சாணி செருப்பையும் சேர்த்து முக்கிய மூஞ்சி அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டு போட்டாரு. ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தப்பு இல்லை, ஏன்னா வந்து இந்தியாவில் வந்து ராமர் கோயில் வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தப்பே கிடையாது. எனக்கு பிடிச்சிச்சுன்னா நான் வந்து அல்லா அக்பர் சொல்லுவேன். ஸோ அது வந்து அது அவங்களுடைய விருப்பம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து மூஞ்சில செருப்பு அடிச்சுட்டு போயிட்டு வரப்பட்டுக்கு, ஓகேவா? ஸோ அதுதான் ஷமி. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்கு உள்ளானார் ஒரு டைமில். அப்படி அப்படி ஷமிக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம், ஓகேவா? ஸோ அவரே வந்து ஓப்பனாக சொல்லிருக்காரு, இதுமாரி வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி சொல்லும் போது இந்த நாய்ங்க பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இருந்துக்கிட்டே தேவையில்லாமல் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்னப்போ வந்து ரஜினி ஏன் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொன்னால், மூளைக்கு பதில் மாட்டு சாணத்தை வந்து கடலில் வச்சு அனுப்பி விட்டான் இவனெல்லாம். ஸோ அது மேலே வந்து ரஜினின்ற ஒரு பேரில், அது பார்த்தீங்கன்னா வந்து இவனுக்கு ரஜினி அப்படின்ற பேரை கடலே வந்து ஒரு பெரிய வன்மம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூல என்ன சொல்லிட்டு போனு கேட்டிங்கன்னா, தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு இருப்பான். அது வந்து நக்கல் பண்ணுறாராம் அவர் வந்து அந்த தலைவர்லாம் ஃபேன்ஸ்லாம் வந்து தலைவர்னு கூப்பிட்றாங்களோ, ஸோ அது வந்து நக்கல் பண்ணி பேசுறானா, தலைவர் தலைவர் அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணி பேசிட்டு இருக்காராம். டேய் விளக்கண்ண, நீ தலைவர் தலைவர் சொன்னா கூட அவரை தலைவர்னு கூப்பிடுறதுக்கு கோடி ரசிகர்கள் இருக்காங்க, ஓகேவா? ஈவன் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் இருக்கிற ஃபேன்ஸே அவர் வந்து தலைவர் தான் கூப்பிட்றாங்க. ஸோ அப்படி அவருடைய ஹைட் அப்படி உயர்ந்து போயிடுச்சு. நீ நாயை கீழே இருந்துட்டு நாயை சூழ்நிலை பார்த்து நாய் குறைக்கிற மாதிரி தலைவர் தலைவர் குறைச்சிட்டு கிடக்குற, உனக்கு இதாண்டா முடியும், வேற ஒன்றும் முடியாது. இதுலேயே சொல்கிறான், என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, அரஜான் வயிற்றுக்காக ரஜினி வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறான். அதாவது சங்கியா இருந்து இந்த கேரக்டர் பண்ணுறதான். டே அவர் அரஜான வயத்துக்கு போனாரா நாயே, நீ தானே அரஜான வயத்துக்காக வந்து பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து திட்டி திட்டி பேசி அதில் வியூஸ் ஏற்றிக்கிட்டு அரஜான வயத்துக்கு அந்த பொழப்பை பார்த்துட்டு இருக்கிற விளக்கென்ன, ஓகேவா? ஸோ தான் ரசிகர்களே பாருங்க, ஒரு LalSalaam review பண்ணுறவன் 8 நிமிஷத்துக்கு பண்ண வீடியோவில் ஒரு நிமிஷம் மட்டும் தான் அந்த படத்தை பற்றி பேசிக்கிறான். அந்த படமும் நல்லா இருக்குன்னு பேசல, கதையை ஃபுல்லாக பேசி வச்சிருக்கான். மீதி 7 நிமிஷம், அதாவது 3 நிமிஷத்துக்கு வந்து இதை வித்துட்டான். மீதி 4 நிமிஷத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினி மீது வன்மத்தை கைக்கிருக்கான். ஸோ இதேமாதிரி நாய்களை, இதேமாதிரி எச்சைகளை வந்து மக்கள் வந்து ஆதரிக்கக்கூடாது, ஓகேங்களா? தொடர்ந்து அவனுங்க வீடியோஸ் பார்க்கக்கூடாது. அவனுங்க சொல்கிறதெல்லாம் வேத வாக்கு, இவெல்லாம் கலாய்ச்சிட்டான் அப்படின்னு அதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவன் வந்து ரஜினி கலாய்ச்சிட்டா உடனே வந்து Vijay fans, Kamal fans, Ajith fans share பண்ணுவாங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி. அஜித்தை கலாய்ச்சிட்டா Rajini fans, Vijay fans, Kamal fans share பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஹீரோ ஃபேன்ஸையும் வந்து கலாய்க்கும் போது மற்ற ஃபேன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறதெல்லாம் அந்த நாயெல்லாம் இன்னும் வந்து வியூஸ் வச்சுக்கிட்டு இன்னும் உருவாயிட்டு இருக்குது. ஸோ அதனால் இதேமாதிரி எச்சைகளை மக்கள் வந்து புறக்கணி சொல்லிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அண்ணன் நம்ம பாண்டா, இவர் நம்ம சொல்லவே தேவையில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து எப்படின்னா மனசுக்குள்ள வன்மம், அவருக்கு வந்து ரஜினி அஜித் அப்படின்னா வன்மம் அவனுக்கு. வேற படங்களை வந்து அவன் ஆகா ஓகோன்னு சொல்லுவான். அது எந்த படம் உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல தேவையில்லை, ஓகேவா? ஸோ அதுக்கெல்லாம் ஆகா ஓகோன்னு சொல்லுவான். அது அவனுடைய கேட்டகரி, அந்த புளு சட்டை கேட்டகரி, அவனை விட்டுருங்க. நம்ம பாண்டா அண்ணன் எப்படின்னா கையில் காசு கொடுத்தா அழகாக அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் ரிவ்யூ. கையில் காசு கொடுக்கலன்னா வன்மத்தை கக்குவான். அந்த கேட்டகரி தான் இவனும். அதாவது நம்ம எப்படி சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, இது அண்ணாத்த வாரிசு படம் வந்துச்சுல, ஸோ இந்த டைமில் வந்து இவன் வந்து எப்படி ரிவ்யூ பண்ணியிருந்தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறோம். அண்ணாத்த படம் வந்து அரைச்சமாகவே அரைச்சிருக்காங்க, ஒன்றுமே இல்லை, படம் வந்து பட்டு மொக்கையாக இருக்குது, பூமர்த்தனமாக இருக்குது, அது இன்னும் கழுவி ஊற்றிருப்பான். வாரிசு படத்தை ரிவ்யூ பண்ணும்போது படம் சூப்பராக இருக்குங்க, நல்ல கதைங்க, அப்படியே ஃபேமிலி சப்ஜெக்ட் சூப்பராக இருக்குங்க, அப்படியே உள்ளே போய் உட்காந்து வெளில வந்தோமா படத்தை என்ஜாய் பண்ணுவோம், அப்படி தாங்க இருக்கணும். மற்றபடி இந்த படத்தில் லாஜிக்கு அதில் இதுலலாம் பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி அண்ணாத்தையும் ஃபேமிலி சப்ஜெக்ட் தான், வாரிசையும் ஃபேமிலி சப்ஜெக்ட் தான். ஆனால் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டாக விட்டுருப்பான். என்ன காரணம்னா இது விஜய் படம், அது ரஜினி படம், அங்கே காசு வரல, இங்கே காசு வந்துச்சு, ஓகேவா? ஸோ அது அதே மாதிரி தான் இவன் வந்து காசை வாங்கிட்டு கத்துற நாயில இது ஒரு நாய் இது. ஸோ இவன் வந்து இப்போ வந்து இது சொல்லிருக்கான், லால் சலாமுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
இந்துக்கள் போயிட்டு வந்து மச்சான் ரம்யா ரம்ஜானுக்கு பிரியாணி எங்கடாட்டு இவ்வளவுதான் மீட்டர் நம்ம மீட்டர் அப்படிங்கிறப்போ பயங்கரமா பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிற மாதிரிலாம் காட்டுனது தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கிறேன். சித்தாந்தமா சொல்றேன், மேக்கிங்கா சொல்றேன் நான், இந்த படத்தோட கருத்தியெல்லாம் சொல்றேன் நான், தேவையில்லாத ஒரு மேட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லாம் என்னங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது? ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க. அப்படியே இந்து ஃப்ரெண்டு வந்து அப்படியே முஸ்லீம் ஃப்ரெண்டை பார்த்துட்டு ஏய் பாடுறா பிரியாணி குடுறா அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி தாங்க இந்த மீட்டர் தாங்க ரெண்டு மக்களுக்குள்ள வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்குது. இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து கண்டபடி போட்டு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. அது ஓகே தான், இங்கே வந்து இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ எதுக்கு அதை தேவையில்லாமல் ஓகே ஒத்துப்போம். அதே சமயம் பிரச்சனை வரக்கூடாது, அது எப்படி வருது அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுட்டு தான் படத்தை எடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை விட்டுருங்க. ஆனால் இதே வாய் தான் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்த அயோத்தி படத்துக்கு பேசியிருக்குது.
வந்து என்னன்னா மனிதம் போட்டிருக்கிற ஒரு படங்க எல்லாத்துக்கும் மீறி டே இது மதம் ஜாதி வெங்காயம் ஈர வெங்காயம் இதெல்லாம் தாண்டி மனுஷங்கடா டே எல்லாம் அன்புடா அப்படிங்கிற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அதை எடுத்து கொண்டு வந்து மந்திரமூர்த்தி வந்து நமக்கு மந்திரம் போட்டிருக்காரு. உண்மையாலுமே வந்து ஒரு he should be a great human being to understand this and to deliver this in this intensity.
என்னன்னா அயோத்தி வந்து சூப்பர் படம், அது நம்ம குறை சொல்ல மாட்டோம், விட்டுருங்க, அது வந்து ஒரு தரமான படம், ஓகேவா? ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரிவ்யூ பண்ணும்போது சொல்லிருப்பான், அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த இந்து முஸ்லீம் வந்து ஸ்ட்ராங்காக காட்டிருப்பாங்க. அந்த உறவு வந்து எப்படி வந்து மேம்படுத்தணும், எப்படி வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு போகணுன்றதை வந்து அப்படி அவ்வளோ பில்ட் பண்ணி அப்படி அழகாக காட்டிருப்பாங்க. ஸோ அந்த படம் அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கு சொல்லிருப்பான், இப்போ இந்த காலத்துக்கு இந்த படம் தேவை அப்படின்னு சொல்லிருப்பான். போன வருஷம் எங்கேயாச்சும் தமிழ்நாட்டில் வந்து இந்து மத முஸ்லீம்குள்ளே எதனா ஒரு சண்டை நினச்சா என்ன நமக்கு எதுவும் தெரியலையே. இப்போ எப்படி பிரியாணி கேட்குறாங்களோ அதே மாதிரி தானே போன வருஷம் பிரியாணி கேட்டாங்க. போன வருஷம் இங்கே சண்டை நடக்கல, ஓகேவா? ஸோ அப்போலாம் வந்து இந்த காலத்துக்கு இப்படி தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து இந்த காலத்துக்கு தான் தேவையாங்க அப்படின்னா ஒரு வருஷம் என்ன தண்ணி பார்த்து விட்ட நீ இந்த நாட்டில்? எங்கேயாச்சும் பிரச்சனை நடந்து, போன வருஷம் வந்து ஃபுல்லாக பிரச்சனை நடந்து அங்கங்கேயும் வெட்டு குத்து சண்டை நடந்து, ஸோ அப்போ வந்து அந்த படம் வந்து சொல்லியிருந்தா ஓகே ஒத்துக்கலாம். இப்போ பிரியாணி கேட்ட ஃப்ரெண்டு தான் அப்பயும் பிரியாணி கேட்டிருப்பான், ஓகேவா? அப்போ பொங்கல் கேட்ட ஃப்ரெண்டு தான் இப்பயும் பொங்கல் கேட்டிருப்பான், ஓகேவா? ஸோ வந்து 2 வருஷத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு படத்துல மெயின் டார்கெட் என்ன, ரெண்டு மக்களும் ஒன்றா இருக்கணும். பிரச்சனைகள் வந்து இப்படி வரும், இதை வந்து இப்படி ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து அரசியல்வாதி இப்படி கொண்டு வருவாங்க. ஸோ மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டு படத்து டார்கெட்டாக இரண்டு மதமும் ஒன்றாக இருக்கணும் அப்படின்றத வந்து டார்கெட் பண்ணி அழகாக தெளிவாக காட்டுறாங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலத்துக்கு இந்த கதை தேவைன்னு சொன்னால் அப்போ மனசில் உனக்கு எவ்வளோ வன்மம் இருக்கும். வாங்க நான் என்ன சொல்கிறேன் கேட்டீங்கன்னா, இவனுங்க வீடியோ பார்க்கறதுக்கு பல பேர் காத்திருக்கானுங்க. இவனுங்க ரிவ்யூ போட்டால் எப்படி இருக்குன்னு பார்க்கறது பல காத்திருக்கானுங்க. ஸோ அதெல்லாம் ஒழிச்சு விட்டாலே போதும், இவனுங்க வந்து திருந்திருவானுங்க. அதை விட்டுட்டு வந்து இவனுங்க வந்து மேலே மேலே வந்து இவனுக்கு வீடியோ பார்த்து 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 இவன் வந்து ஹைப்பத்தி விட்டு இவன் வந்து பெரிய ஆள். சொல்லப்போனால் சன் டிவியில் வந்து ஒரு டைம் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தான், சன் நியூஸில் வந்து ஒரு டைம் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தான். சன் நெட்வொர்க்கில் ரிவ்யூனா திரை விமர்சனம் ஓடிட்டு இருக்கும். அது எப்படி இருக்கும் அந்த ஒரு இதில் வந்து இந்த நாய் வந்து ஒரு 10 நிமிஷம் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தான். ஸோ அந்தளவுக்கு மக்கள் வந்து இவன் வந்து ஒரு நடுநிலைவாதி அப்படின்ற மாதிரி வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி எச்சரிக்கைகளை வந்து மக்கள் புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.